Welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
போல் வடிச்சிட்டு கீரையை வந்து இந்த தண்ணியில் சேர்த்து பண்ணிக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி டேஸ்ட்டு செஞ்சுருக்காங்க. கீரை தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா
Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரைங்க. இதை வச்சு எப்படி கடையல் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த கீரையை பார்த்திங்கன்னா கடையல் மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், தொக்கு மாதிரி செஞ்சும் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க.
பயமாக பார்த்தாலே அம்மா.
அதனால பார்த்திங்கன்னா தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த கீரையை பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சொந்தம் அவங்களுக்கு
இதுக்கப்புறமா தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அவங்களுக்கே சொந்தம். நம்மளாம் பங்காளிங்க கணக்கு. இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சிக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை பார்த்தீங்கன்னா சாதம் செஞ்சுக்கிறாங்க. லஞ்சுக்கு சுட சுட சாதம் வடிச்சிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீரை குழம்புங்க. பாலக்கீரை போட்டு கீரை குழம்பு செஞ்சுக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சு வச்சுக்கிறாங்க, எம்டி சாம்பார். அடுத்ததாக சட்னிங்க, வேர்க்கடலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து சட்னி செஞ்சுட்டேன். புளிச்சக்கீரை தொக்கு தாங்க செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரையை நல்லா வந்து கழுவிடணுங்க. ஒரு 4-5 தண்ணியில் நல்லா கழுவி அதுக்கப்புறமா நம்ம தொக்கு செய்ய போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கீரை சேர்த்துக்க போகிறோம். தண்ணியெல்லாம் இல்லாமல் இது போல் வடிச்சிட்டு கீரையை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. கீரையை நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தொக்கு செய்ய போகிறோம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நான் செய்கிற மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கீரை வந்ததும் பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும். அது எப்படி கலர் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, கீரை வந்து வேக ஆரம்பிச்சிச்சு. வெந்த கீரை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. புளிச்சக்கீரையை பொறுத்த அளவுக்கு கீரை வேகும் போது இந்த கலராக தாங்க மாறும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நான் எப்படி செய்கிறேன்னா எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து தொக்கு மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். குட்டி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க செய்வேன். மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உப்பு மஞ்சள் பொடி போட்டு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்ச வாழைக்காயை இப்போ இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக திருவி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் செஞ்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனா டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புளிச்சிக்கீரை தொக்குக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு, காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க, இதெல்லாம் வச்சு தான் நம்ம தொக்கு செய்ய போகிறோம். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேகட்டுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கினா நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிக்கிறாங்க. டைம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா இது கூடவே பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. கீரை பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இல்லாமல் இது போல் வடித்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வடித்து வச்சிருக்கிற கீரை சேர்த்துடலாங்க. கீரை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த எண்ணெயிலே இந்த கீரையும் இந்த தக்காளியெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கீரை தொக்குக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா ஃபிஷ் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த ஃபிஷ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எப்படி செய்யலாம் அப்படின்ற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேக் பண்ணுறேங்க. கண்டிப்பாக கிளிக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம டேம்க்கெல்லாம் போனோம்னா அங்கே செஞ்சு கொடுப்பாங்களோ அந்த டேஸ்ட்டில் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்டியில் போட்டுடலாம். இது நல்லா கடைஞ்சி எடுத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் சட்டியில் வந்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து நைஸாக வந்து கடைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து கீரையை வந்து கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு குட்டி தாளிப்பு போட்டுடலாங்க. தாளிச்சாலும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சின்ன கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா இது போல் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை பார்த்திங்கன்னா இந்த கீரையோட சேர்த்துடலாம். சூப்பரான புளிச்சக்கீரை தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டும் போகாது, நல்லா வச்சு சாப்பிட்லாங்க. இதே போல் தொக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய். இப்போ பாருங்க, சூப்பராக வந்து பிளேட்லேயும் போட்டு வச்சிருக்கேன். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த புளிச்சக்கீரை தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுக்கு காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியலும் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுருக்காங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நம்ம டேமுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா வெளியிலலாம் விற்றுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.